வல்லிபுர ஆழ்வாருடைய குரோதி வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே பூரட்டாதியிலே வருகின்ற பூரணியை தீர்த்தோற்சவமாக கொண்டு வல்லிபுர ஆழ்வாருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குரிய
எங்கு பார்த்தாலும் மணல்களே நிறைந்திருந்த இந்த வீதியிலே இன்று மணல்களை காணவில்லை. அந்த மணல்களுக்கு பதிலாக பக்த அடியார்களின் தலைகளையே காண முடிகிறது. எனவே
தோன்றி அருள்புரிந்து எங்களுக்கு வாழும் வகை வகுத்து தந்தவன். ராம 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 என்று நான்.
மக்கள் வந்து தீர்த்தத்தை பார்க்கறதுக்காக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கீதையை உபதேசித்த கீதை மன்னனே, மன்னவனே, மன்னாதி மன்னனே, மானாதி நாயகனே, நான்முகனாக இருக்கின்ற எல்லா படைகளையும் அண்ட சராசரங்களையும் உடைத்தவனே, படைத்தல், காத்தல், அழித்தல், அதில் மறைத்தல் என்று சொல்லப்படுகின்ற அத்தனை செல்வங்களிலுமே காற்றை பொழியக்கூடிய கண்ணனாக இருக்கின்ற எங்களுடைய நாயகனே, எல்லா.
வல்லிபுர ஆழ்வாருடைய குரோதி வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே பூரட்டாதியிலே வருகின்ற பூரணியை தீர்த்தோற்சவமாக கொண்டு வல்லிபுர ஆழ்வாருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குரிய மகோற்சவ பெருவிழா பக்திபூர்வமாக ஆரம்பமாகி இடம்பெற்று இன்றைய நாள் அருளலுக்குரிய தீர்த்த திருவிழா பக்திபூர்வமாக இடம்பெறுகிற வேளை நாங்கள் அனைவரும் வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்திலே இணைந்திருக்கிறோம். அருமையான இந்த மாலை பொழுது அற்புதமான தீர்த்த திருவிழா இடம்பெறப் போகின்றது. இந்த தீர்த்த திருவிழா ஈழவள நாட்டிலே இருக்கின்ற தலங்களிலே ஒரு தனித்துவத்தை காட்டக்கூடிய ஒரு தலமாக இந்த வல்லிபுர ஆழ்வார் தலம் இருக்கிறது.
ஏன் கற்கோவல கடலை நோக்கி இந்த வல்லிபுர மாயவன் எழுந்தருளுகிறார் என்பது எல்லோருக்கும் ஒரு புதினமாக இருக்கிறது. அது விதி அதிசயத்தக்க விட விடயமாக இருக்கிறது. வல்லிபுர கடல், அந்த கற்கோவல கடலிலே தான் இந்த கண்ணபரமாத்மா அவதாரம் எடுத்ததாக வரலாறு சொல்லப்படுகிறது. எப்படி என்று சொன்னால், லவலி என்கிற பெண் சாபம் நீங்க அவளுக்கு கண்ணன் அருளியதுதான் அந்த கற்கோவல கடலிலே அவதரித்த நல்ல நாள். எப்படி என்று சொன்னால், லவலியினுடைய மடியிலே குழந்தையாக அவதரித்த கண்ணன் அங்கே மீனாக துள்ளி விளையாடி அற்புதமாக மீண்டும் ஒரு சக்கரமாக அவதரித்து புண்ணிய பூமியிலே அவதரித்த நல்ல நாள் அற்புதமாக.
அப்படியே கதைங்க, அப்படியே இதையும் சேர்த்து கதைங்க.
இது வந்து தீர்த்த திருவிழா, கடல் தீர்த்தம். இதுதான் சுவாமி வந்து வெளியால் வெளி வீதி வர போகிறது. வந்தால் அந்த சமுத்திர தீர்த்தத்துக்கு வந்து சுவாமி கொண்டு செல்லப்படும். இந்த பாம்பு இந்த வா வாகனத்தில் தான் வந்து சுவாமி வீதி வலம் பெற போகின்றார்.
சுவாமியானது தனது வாகனத்தில் அமர்ந்திருக்க சுவாமியானது தூக்கப்பட்டிருக்கின்றது. இனி வந்து அந்த கடல் தீர்த்தத்துக்கு வந்து சுவாமி செல்ல இருக்கின்றார். மிகவும் வேகமாக கொண்டிருக்கின்றதை தான் பார்க்க போறீங்க.
அது எவ்வளோ வேகமாக சுவாமி போய் கொண்டிருக்கிறது. எவ்வளோ ஏழு மணி ஓடி பாருங்க. அவங்க அவங்க மட்டும் போகணும், சுவாமி பார்க்க காண கிடையாது. இந்த பாருங்க எவ்வளோ வேகமாக சுவாமி வந்து கொண்டிருக்கிறது. நாராயணா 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 கோவிந்தா. பாருங்க, கடல் தீர்த்தம் பார்க்கறதுக்காக எவ்வளோ மக்கள் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். மற்றது டிராக்டர் எல்லாம் போய் கொண்டிருக்கிறாங்க. இங்கே செய்து நானும் போய் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். அவ்வளோ மக்கள் கூட்டமாக இருக்குது. சரி, கடல் தீர்த்தம் பார்த்து தான் ஆகணும். தெரிகிற மணல் மேடு அதுக்கிட்ட தான் வந்து தீர்த்தம் நடைபெறுகிறதுக்கு கடற்கரை இருக்குது. பாருங்க அவ்வளோ மக்கள் நடந்து போய் கொண்டிருக்குன்னு. மணல் சர்பத் கொடுத்து கொண்டிருக்கீங்க.
பூலக்ஷ்மீ சமேத ஸ்ரீமன் மகாவிஷ்ணு பரமேஸ்வரஸ்ய வல்லுவாப பரமேஸ்வரஸ்ய மகோற்சவ சமுத்திர தீர்த்தோச்சகாலேன சாயங்கால விசேஷ உச்சகாலேன அஸ்ய மானஸ்ய உபயகர்த்தநாமதேயஸ்ய நட்சத்திரோ யாதவ யாதஸ்ய ரோஹிணி நட்சத்திரே ரமணன் நாமதேயஸ்ய உத்தரபுரோட்டா ஜனவர நாமதேயஸ்ய ஆசய நட்சத்திரே ராகவாந்தன் நாமதேயஸ்ய அஸ்ய தேசாம் தேசாம் சக குடும்பாநாமஸ்ய ஹேமத்தைரிய வீரிய விஜய அகிலாரோக்கிய விருத்தியர்த்தம் டகாமியர்த்தியர்த்தம் ஸ்ரீமா மகாலட்சுமியம்பியா பூலட்சுமியம்பியா சமேத ஸ்ரீமன் மகாவிஷ்ணு பரமேஸ்வரஸ்ய நித்ய பரிபூர்ண கரபாடார்த்த தெய்வம் சமர்ப்பயாம். ஓம் வரணாதனாய நம மரணமுத்தே நம நாகபாதனம் தரம் ரித்தம் ரித்துனோக திரிவிக்கிரகம் ததாங்கதபலம் தயாய வருணமகிரான வரணாதலோக.
எவ்வளவு மணல் திரையாக இருக்குன்னு சொல்லி எவ்வளோ மக்கள் வந்து தீர்த்தத்தை பார்க்குறதுக்காக வந்து கொண்டிருக்கிறாங்க.
என்ற தொண்டர்களுடைய பணிவான வேண்டுகோள், இப்பொழுது நீங்கள் அமர்ந்திருப்பது போல் எம்பெருமான் தீர்த்தமாடி மீளவும் இவ்விடத்திலே கிரியைகள் நடைபெற வரும் வரை இப்படியே அமர்ந்திருங்கள். இங்கே நடந்து செல்ல வேண்டியவர்கள், வீர அனுமந்தனை காவலர்கள் மற்றும் படகின் உரிமையாளர்கள் மற்றும் இங்கே உபயகாரர்கள்.
இப்பொழுது இந்த நைவேத்திய பொருட்களை அதுக்குரிய தொண்டர்கள் கொண்டு சென்று அங்கே படகிலே வைத்த பின்னர் மீண்டு வருவார்கள். சரியோ? அதை எடுப்பதற்காக எவரும் இடை புக வேண்டிய தேவையில்லை. மகாமது சூதனா, கோபிக லோலா, கோசலை பாபா, ராகவா, கேசவா, நந்த நந்தனா. பக்தர்களே, இந்த படகை உள்ளே செலுத்துவதற்காக சில தொண்டர்கள் எழுந்து நின்று ஜுகே ஜுகே பரித்திராணாய சாதூனாம் விநாயாச சதுஸ்கிருதாம். அடியவர்களே, இப்படியே அமைதியாக இருங்கள். வீர அனுமந்தனை கூட நீங்கள் தீர்த்தமாடி காத்த தொண்டர்கள் எனக்கு பெருமானின் கூற்றாக என்னை நெறிப்படுத்தினார்கள், எனக்கு சொன்னார்கள். எனவே தீர்த்தமாடி மீள வரும் வரை, அந்த பந்தல் செல்லும் வரை நீங்கள் இவ்விதமே இருக்க வேண்டும். சொன்னால் அடியார்களே, இங்கே அங்கே கடலானது படிப்படியாக அலைகளை மேல் ஏவரும் பந்தலை விட்டு இப்ப தீர்த்தமாடியதன் பின்பும் நாங்கள் இங்கு வரும் வரை, கரைக்கு வரும் வரையும் நீங்கள் கடலுக்குள் செல்ல. கண்ணா கோபாலா மாய கண்ணா கோபாலா எம்மை காத்தருள வேண்டும் ஐயா கண்ணா கோபாலா. கோவிந்தா கோபாலா நாராயணா பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பரந்தாமா பரம்பொருளே கொண்டு செல்கிறார்கள். காவி கொண்டு செல்கின்ற வேளையிலே அவர்கள் பாடிய பாடலை உங்களுக்கு சொல்கின்றேன். கோவிந்த மலைய கையில கொண்டு, கோவிந்த மலைய கையில கொண்டு, கோவிந்த மலைய கையில கொண்டு அவர்களுக்கு பக்தியால் விளங்கிவிட்டது. இது
காட்சியை பக்தி உடையவராக இருக்கிறார். கோலத்துடன் இருக்கின்ற காட்சி அப்படியே சுமந்து வருகிறார்கள். எல்லாமே நான் இதேதான் உங்களுக்கு கருத்தாக கூறிக்கொண்டிருக்கின்ற வேளையிலும் நீங்கள் ஒருபோதும் உங்கள் கட்டுப்பாட்டை குறைக்கக்கூடாது. வீர அனுமந்தன் இப்போது அவசரம் முடிந்ததன் பின்பு அங்கே சமுத்திரத்திலே மூழ்கினாலும் இந்த படகானது மீளவும் அவரிடம் சென்று அங்கே கிரியை நடைபெறும் இடம் செல்லும் வரை தயவு செய்து அடியவர்கள் எந்தவித தொந்தரவும் இன்றி பக்தியிலே மூழ்கி எல்லாம் வல்ல பெருமானது இந்த மகா சமுத்திர தீர்த்தமானது சிறப்புடன் நடைபெறுவதற்கு கோவிந்தா கோபாலா கோவிந்த மலையை கையிலே கொண்டு
சுமந்து கோவிந்த மலையை கையிலே கொண்டு கையிலே துணையாக
கொண்டு இங்கே வந்து இந்த சமுத்திர தீர்த்தத்தை மிகவும் சிறப்பாக நடைபெறுகின்றது. மெய்யடியார்களே, இதன் நிமித்தமாக இந்த சைவ அடியவர்களுக்கு, இந்த இந்து அடியவர்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் பல்லாண்டு பாடி வேண்டிக் கொள்வது, உணர்ச்சி வசப்படாதீர்கள். நீங்கள் பக்தியிலே கூறுகின்ற பரவ அந்த நீரை கொண்டு செய்யப்படுவார்கள். அதன் பின்பு அந்த படகு இந்த பெருமாளுக்கு அபிஷேகம் நடக்கின்றது. மெய்யடியார்களே, பின்பு அந்த சமுத்திரத்தை இறங்கினார். ராவணனுடைய அரக்கன் செய்த கொடுமையாக அதற்காக அவருக்கு ஒரு பாட்டு சொன்னேன். அன்பிலே ஒன்று பெற்றான், அன்பிலே ஒன்றைத்தானே, அன்பிலே ஒன்றாக ஆரியத்தாக அன்பிலே ஒன்று பெற்றார் அன்பை கண்டு அயலார். அங்கு இருபத்தி ஆறு மண்டபத்தில் தான் அங்கு அனைத்துகளிடம் பதிலாக தயவு செய்து இந்த வரையறுக்கப்பட்ட அல்லது இந்த பிரத்யேகமாக வரையறுக்கப்பட்ட இந்த பந்தலிலே விட்டு மேலே போக வேண்டும் என்பதையும் அடியார்களுக்கு அன்புடன் அறிவிப்படுகின்றோம். அங்கே எம்பெருமானுக்கு தீர்த்தமாக வேண்டும் அர்ச்சனை செய்ய வருகின்ற பக்தர்கள் அங்கே கடற்கரை முஸ்லிம் கோவில் என்று வல்லிபுரத்தின் மத்தியிலே, அதாவது வல்லிபுரம் பெற்று அர்ச்சனைகளை செய்து எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணன் பேரருள் நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மிகவும் பக்தியுடன் உங்கள் யாவரையும் வேண்டிக் கொள்கின்றோம். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட நேரம் மிகவும் பக்தியுடன் அமைதி காத்தீர்கள். இங்கே கிளைகளுக்கான கணக்கு வந்து போதவர்கள் சென்றார்கள். அதை உத்தரவுகள் இங்கே அடியார்களால் இங்கே அந்த சிறப்பாக அமைக்கப்பட்ட தங்க முழுவதும் அந்த சூரியர்களை நிகழ்த்திக் கொண்டிருக்கின்றார். நல்லடியார்களே, இந்த சூரிய முகங்களிலே தாங்கள் பக்தியுடன் பார்த்து எல்லா வல்ல ஸ்ரீமன் நாராயணன் நலம்பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். இங்கே சொன்ன அறிவிக்கிறார்கள். அந்த செந்தூர் செல்வம் போன்ற தொண்டர்கள் உடனடியாக கடற்கரைக்கு சென்று அந்த முகத்தை இன்னும் கிருஷ்ணராஜா துணைவர்கள் பெற்றவர்கள்.
இந்த லட்சுமி சமேதராக எங்களுக்கு திருவருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தீராத வினைகளை தீர்க்கும் திருமால் எங்களுடைய பிறவி பயனை பெருமாள் அருள் புரிய வந்திருக்கின்றான். அவன் இந்த உலகிலே அவதரித்து கிருஷ்ணனாகவும் ராமனாகவும் கிருஷ்ணனாக நூற்றி இருபத்தி ஐந்து வருடங்களும் தோன்றி அருள் புரிந்து எங்களுக்கு வாழும் வகையை வகுத்து தந்தவன். ராம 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 என்று ராம நாமம் பாடுவோம். நாமவரின் மகிமையாலே நலமெல்லாம் பேணுவோம். பூமியிலே மனிதனாக வாழ்ந்து காட்டும் போதகன், புலனை வெல்லும் வீரம் தன்னை புரிந்து காட்டும் சாதகன். ராம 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 என்று ராமநாமம் பாடுவோம். நாம எல்லாம் பேணுவோம். தீமை செய்யும் பகைவருக்கும் கருணை காட்டும் தாயகன். வந்து என்று நீராடி எங்களுடைய வினைகளை தீர்க்கின்றோம். ஸ்ரீ ரங்கநாதா, பாற்கடலில் துயில்பவனே, பரமபதத்தில் உள்ளவனே, ஆட்டின் நடுவே துயின்றவனே, ஆதி மூலமானவனே, ஸ்ரீ ரங்கபுரவாசா ரங்கநாதா, பக்தர்களை காப்பவனே ரங்கநாதா, பாரெல்லாம் புகழ் படைத்தாய் ரங்கநாதா. சரணம் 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 கோவிந்தா, இதுவே சரணம் துணை கோவிந்தா சரணம்.
பெருவெளியிலே வருவோர்க்கெல்லாம் அள்ளிக் கொடுக்கின்ற அருளாமது சீத்தனாக விளங்குகின்ற கீதை உபதேசித்த கீதை மன்னனே, மன்னவனே, மன்னாதி மன்னனே, மானாதி நாயகனே, நான்முகனாக இருக்கின்ற எல்லா படைகளையும் அண்ட சராசரங்களையும் உடைத்தவனே, படைத்தல் காத்தல் அழித்தல் அதில் மறைத்தல் என்று சொல்லப்படுகின்ற அத்தனை செல்வங்களிலுமே காற்றில் பொழியக்கூடிய கண்ணனாக இருக்கின்ற எங்களுடைய நாயகனே, எல்லா அடியவர்களையும் விரும்பி வரவேற்கின்ற எங்களுடைய பரசுராமனுடைய அந்த கடாட்சங்களை தருவதற்காக பொன்சுதன் அவர்கள்.
நன்றி. கொண்டிருக்கின்ற அற்புதமான இந்த நிலையிலே இயற்கையும் தன் நிலையை மாற்றி அடியவர்களுக்கு ஏதுவாக இங்கே அழகாக தனது இயற்கையானது தன்னை ரம்மியமாக மாற்றிக் கொண்டிருப்பதனை இங்கிருந்து நாங்கள் பார்க்க முடிகின்றது. எங்கு பார்த்தாலும் மணல்களே நிறைந்திருந்த இந்த வீதியிலே இன்று மணல்களை காணவில்லை. அந்த மணல்களுக்கு பதிலாக பக்த அடியார்களின் தலைகளையே காண முடிகிறது. எனவே பக்த அடியார்களின் தலைகளே இந்த இடங்களிலே மணல்களை எல்லாம் மூடி காட்சியளிக்கின்றது என்றால் எல்லா இடங்களிலும் இருந்து ஏராளமான பக்த அடியார்கள் இங்கே அலை கடல் என திரண்டு வந்து எம்பெருமானுடைய ஆர்ப்பரிக்கும் இந்த வங்கக் கடலிலே தீர்த்தமாடுகின்ற அந்த அற்புத காட்சியினை கண்டு இந்த இடத்திலே எல்லோரும் மகிழ்ந்து தீர்த்தமாடி சென்ற அற்புத காட்சியினை நாங்கள் எல்லோரும் இங்கே கண்டிருந்தோம். எனவே மாயவர் கண்ணனிடம் முறையிடுங்கள். இந்த அருள் என்று சொல்லப்படுகின்ற இந்த பஞ்ச கிருத்தியங்களில் ஒன்றாகிய அருள் என்று சொல்லப்படுகின்ற இந்த தீர்த்த திருவிழாவிலே தான் எம்பெருமான் அருள் தருவார். எனவே அருள் தரவல்ல எம்பெருமானாகிய இந்த கண்ண பரமாத்மா கண்ணபிரானுடைய இந்த நன்னாளிலே எம்பெருமானை வழிபடுங்கள், நிச்சயமாக அருள் கிடைக்கும். எல்லோருடைய வாழ்விலும் துன்ப துயரங்கள் எல்லாம் நீடித்து வந்திருக்கின்றது. இந்த நிலையிலேதான் துன்ப துயரங்கள் எல்லாம் நீடித்து இருக்கின்ற இந்த காலப்பகுதியிலே துன்ப துயரங்களை எல்லாம் நீங்கி காத்தல் கடவுளாகிய கண்ணபிரான் தான் இந்த துன்ப துயரங்களை எல்லாம் தீர்த்து அருள் பாலிக்கக்கூடிய அற்புதங்களை செய்யக்கூடிய ஒருவர். எனவே வல்லிபுர மாயவரை வழிபடுங்கள். வல்லிபுர மாயவரின் தீர்த்தோற்சவத்திற்கு வந்தவர்கள் நிச்சயமாக தீர்த்தமாடாமல் சென்று விடாதீர்கள். தீர்த்தம் ஆடிவிட்டு சென்று செல்லுங்கள். எங்களுடைய வினைகளை எல்லாம் நாங்கள் தீர்த்தோம், எங்களுடைய பாவங்களை எல்லாம் தீர்த்தோம் என்று சொல்லி தீர்த்தமாடுங்கள். உண்மையிலே கண்ணபிரான் உங்களுடைய துன்பங்களை எல்லாம் தீர்ப்பார், தீமைகளை எல்லாம் தீர்ப்பார். நல்லனவற்றை எல்லாம் செய்கின்ற கண்ணபிரான் தர்மத்தை காத்தவர் அல்லவா, அதர்மத்தை அழித்தவர் அல்லவா, பத்து அவதாரம் பெற்றவர் அல்லவா, பத்தாவது அவதாரமாகிய கல்கி அவதாரத்தை பெறப்போகின்றவர் அல்லவா? அத்தகைய பெரும் புகழுக்குரிய கண்ணபிரானுடைய இந்த வரலாற்று சிறப்புமிக்க வல்லிபுர ஆழ்வார் ஆலய தீர்த்தோற்சவத்திலே கலந்து கொண்ட யாவரும் பயனடைவார்கள் என்று கூறி வர்ணனைக்காக மீண்டும்.
வைத்த திருமஞ்சம் தோரணம் வாச கணாக்கண்டேன் தோழி என்று அங்கே திரு திருமணத்தினை செய்வதாக அந்த அந்த செயற்பாடுகள் எல்லாம் இடம்பெறுகிறது. அறிவி கையளிக்கப்பட்டிருக்கின்றன. தகுந்தவர்கள் தகுந்த ஆதாரத்தினை காட்டி அந்த சிறப்புகளை பெற்றுக் கொள்ள முடியும். அறிவித்தல் ஒன்று, மோட்டார் சைக்கிள் சிறப்புகள் கண்டெடுக்கப்பட்டு காரியாலயத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. அறிந்தவர்கள் தகுந்த ஆதாரம் காட்டி அதனை பெற்றுக் கொள்ள முடியும்.
அறிவித்தலை ஆலயத்தினுடைய பரிபாலன சபையினர் தேடிய வண்ணம் இருக்கின்றார். கவராயன் எங்கிருந்தாலும் ஆலய ஒளிபரப்பு வெள்ளிருவையினைச் சேர்ந்த பாஸ்கரன் என்பவரை அவருடைய தாயார் தேடிய வண்ணம் இருக்கிறார். பாஸ்கரன் எங்கிருந்தாலும் உங்களுடைய தாயாரை ஒளிபரப்பு காரியாலயத்திலே வந்து சந்திக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அழகினை பார்க்கின்ற பொழுது அவன் அழகாக அலங்கரிக்கப்பட்டு கம்பீரமாக தோற்றமளிக்கின்ற அந்த தோற்றத்தினை நாங்கள் பார்க்கின்றோம். கிருஷ்ணனுக்கு ஒரு சிறப்பு இருக்கின்றது. கிருஷ்ணன் பத்து அவதாரங்களை எடுத்ததாக எங்களுக்கு கீதைகள் சொல்லுகின்றது. கீதையிலே சொல்லுகின்ற பொழுது என்ற ஒரு கோட்பாடு இருக்கின்றது. அதாவது எல்லா அடியவர்களும் பணிகளை செய்து இறைவனுக்கு ஒழுக வேண்டும் என்பதிலே அதனுடைய கருத்தாடலாக இருக்கின்றது. அப்படியாக இந்த ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்தினுடைய இந்த தீர்த்தோற்சவ திருவிழாவானது சமுத்திரத்திலே அழகாக.
அவருடைய தாயார்.